ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஐஸ்வர்ய மகாலட்சுமி பூ உலகில் முதன் முதலில் தோன்றிய திருத்தலையூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமியின் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முசிறியிலிருந்து புலிவலம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய தண்டலைப்புத்தூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலமரத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஆலமரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் பார்த்தோம் அப்படின்னா கோடான கோடி முனிவர்கள் மற்றும் சித்தர்களே இந்த ஆலமரத்தில் வந்து இலைகளாக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. மேலும் வந்து வனவாசத்தின் போது பஞ்சபாண்டவர்கள் வந்து தங்களோட ஆயுதங்களை வந்து இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் வந்து மறைச்சி வச்சிருக்காங்க. வனவாசம் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க வந்து இந்த மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து எடுத்து பயன்படுத்தும் பொழுது ஒவ்வொரு ஆயுதமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக துல்லியமாக வந்து எதிரிகளை வந்து தாக்கக்கூடிய அதி அற்புத சக்தி படைத்த ஆயுதங்களாக வந்து மாறியிருக்கு. மேலும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆலமரத்திற்கு வந்து தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தை இந்த ஆலமரத்துக்கு இட்டு அதற்கு வந்து குங்குமப்பட்டிட்டு இந்த ஆலமரத்திற்கு வந்து வஸ்திரங்கள் வந்து சாற்றி இந்த ஆலமரத்தை பன்னெண்டு முறை வலம் வந்து இந்த ஆலமரத்துக்கு அடியில் அமர்ந்து தர்ப்பண காரியங்கள் ஆற்றும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல புத்திர செல்வத்தையும் பதினாறு விதமான செல்வங்களையும் வந்து வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சுகஜீவன சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஜீவனாக பிறந்த நாம் வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல இன்பங்களை வந்து பெற்று வாழ்கிறதுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒரு தொழிலை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்து அதன் பிறகு நாம் வந்து செய்யக்கூடிய தொழிலை தொடங்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். மேலும் வந்து ஐஸ்வர்யா மகாலட்சுமி பூ உலகில் முதல் முதலில் தோன்றிய தலம் அப்படிங்கிறதுனால சகல விதமான ஐஸ்வர்யங்களும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் ஐஸ்வர்ய மகாலட்சுமி வந்து காணப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார நுழைந்ததும் ஆலயத்துக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த தூண்கள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா ஜெகநாத லோக துல்லியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது வந்து பூரி ஜெகநாதரோட லோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூண்களே இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தூண்கள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா நமது பூலோகத்தில் இருக்கக்கூடியவே அல்ல, ஜெகநாத லோகத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் மற்றும் பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து அருள் பாலிக்கிறாரு. கருடாழ்வாரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறம் இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாள் வந்து தரிசனம் பண்ணிடலாம். கருடாழ்வாருக்கு வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா வரதராஜ பெருமாள் வந்து அருள் பாலிக்கிறாரு. வரதராஜ பெருமாள் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தற்போது இருக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து ஆலயத்தோட திருப்பணியை வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கு. மிக விரைவிலேயே வந்து இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமியை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து நாங்கள் எத்தனையோ துரோகங்களை வந்து சந்திச்சிட்டோம், நாங்கள் வந்து நம்பி இருந்தவங்களாம் எங்களை வந்து கழுத்தறுத்துட்டாங்க, நாங்கள் வந்து நிர்கதியாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளுக்கு வந்து திருமஞ்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இடர்களும் நீங்கும். நிர்கதியாக இருக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் வந்து மாறும். பதினாறு விதமான செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி அன்னைக்கு எவர் ஒருவர் சாம்பிராணி தூபம் வந்து காற்றி வழிபாடு செய்கிறாங்களோ குற்றால அருவி போல் வந்து அவங்க வீட்டில் வந்து அல்ல அல்ல குறையாத ஐஸ்வர்யம் வந்து என்றைக்குமே வந்து கொட்டி கிடக்கும். ஐஸ்வர்யத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி அன்னையை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமிக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. நாம் வந்து ஒரு தொழிலை தொடங்குறோம், அந்த தொழில் வந்து நஷ்டமாக இயங்குது அல்லது வந்து அந்த தொழில் வந்து சரியாக வந்து போகலை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளையும் இந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் அந்த தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஆரம்பத்தில் தொழில் தொடங்கினோம், அது நல்லா நடந்துட்டுருக்கு, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தொழில் வந்து மந்தமாக போகுது, எங்கள் வியாபாரமே சரியில்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமியும் வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தில் வந்து திருமஞ்சனங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் அகத்தியர் உட்பட கோடான கோடி சித்தர்கள் அனுதினமும் வந்து சூட்சம உருவத்தில் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆலமரத்தை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நீங்கும். அந்த ஆலமரத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிராணவாயுவை வந்து நாம் வந்து சுவாசனம் செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நிறையா போட்டிகள், பொறாமைகள் ஏற்படுது, கண்டிஷ்டி ஏற்படுது. நம்மளை வந்து ஒருத்தர் வந்து அழித்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். நம்ம என்ன தொழில் செய்தாலும் சரி, மளிகை கடை வச்சிருந்தாலும் அல்லது வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை வைத்து நடத்தினாலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுகஜீவன சுந்தரராஜ பெருமாளை தங்கள் வாழ்நாளில் ஒரு முறை தரிசனம் செய்தாலும் அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து அபிவிருத்தி அடையும். ஜீவன்களை அனைத்தையும் வந்து சுகமாக வாழக்கூடிய அமைப்பில் வந்து வைத்திருக்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனோட திருநாமம் சுகஜீவன சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனா வைஷ்ணவி டூர்ஸ் மூலமாக நாம் வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஆலயங்களை வந்து இந்த ஆலயத்தையும் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். ஆலயம் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால இந்த ஆலயம் இருக்கிறதே நிறைய பேருக்கு வந்து தெரியல. இந்த மான அதி அற்புதமான ஆலயங்களை வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்திலிருந்து சென்று பாருங்க. அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையை வந்து மாறக்கூடிய நிலையை வந்து வேற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து தாங்கன்னா துயரத்தால் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணணும். அதனால தான் நம்ம மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆலய தரிசனத்தில் வந்து திருத்தலையூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுகஜீவன சுந்தரராஜ பெருமாள் மற்றும் ஐஸ்வர்ய மகாலட்சுமியை வந்து நம்ம தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இதே ஊர்லேயே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தலையெழுத்தையே திருத்தி அமைக்கக்கூடிய சப்தரிஷீஸ்வரர் கோயிலில் வந்து காணப்படுது. ஏழாயிரம் ஆண்டு பழமையான மருதமரம் வந்து அந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது.
அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மருத மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிச்சுக்களும் பிரம்மாவோட ஆயுளை வந்து குறிக்குது. அந்த தலத்தையுமே வந்து நம்ம மீனா வைஷ்ணவி டூர்ஸ் மூலமாக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த மாதிரி பேருந்து வசதியே இல்லாத அதி அற்புதமான கிராமத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயங்களை வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமது மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக தரிசனம் செய்ய இருக்கின்றோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொண்டு உங்களோட பதிவை வந்து முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். இந்த யாத்திரை வந்து ஒரு நாள் யாத்திரையாக வந்து இருக்குது. இதற்கான கட்டணம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. பத்து ஆலயங்கள் வந்து தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்த யாத்திரையில் வந்து அனைவரும் பங்கு கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமி எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய அஷ்ட தரித்திரங்களும் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதினாறு விதமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி வந்து அருள்பாலிக்கிறாங்க. ஜெகநாத லோகத்து துல்லியம் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களும் ஜெகநாத லோகத்து துல்லியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கே நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓ.